மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் அபாரமான நல்ல நன்மையை தரக்கூடிய அமைப்பில் இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் உங்கள் ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதனாகிய இந்த செவ்வாய் வந்து வலுவாக வந்து அமர்வார். இந்த முறை அவர் சனியின் பார்வையில் இருக்கிறார் என்றாலும் கூட ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாற்பத்தைந்து நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வாரங்கள் இருப்பார். அந்த ஏழு வாரங்கள் ஆறு வாரங்கள் தன்னுடைய ராசியில் தானே இருக்கக்கூடிய கிரகத்தின் அடிப்படையில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் ஒரு மிகப்பெரிய நல்ல தன்மையை, பிறந்த ஜாதக அமைப்பில் எப்படிப்பட்ட ஒரு சாதகமற்ற தன்மைகளை கெடுபலன்களை தரக்கூடிய தசாபக்தி அமைப்புகள் இருந்தாலும் கூட ராசிநாதன் வலுவாக இருக்கின்ற சமயத்துல எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது. தலைக்கு மேலே, அதாவது தலைக்கு மிஞ்சி, அதாவது தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஐயா, இன்னும் ஒன்று குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்திற்கு குரு வந்துருச்சு. ரெண்டாம் இடத்திற்கு குரு வந்தால் காசு பணம்லாம் வரும்னு சொன்னாங்களே, அந்த காசு பணம் வர்றதும் ஒன்றும் இல்லையே. போன மாதம் மே மாதம்லாம் நல்லா தானே இருக்கும்னு சொன்னாங்க, மே மாதத்தில் அப்படி ஒன்றும் பெரிய பலன்கள் இல்லையே என்கின்ற எண்ணத்தில் குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு கூட ஒவ்வொரு நிலையும் கோச்சாரமாக இருக்கட்டும், எதா இருக்கட்டும், தசாபக்திகளாக இருக்கட்டும், ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக கணிக்க வேண்டிய இந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை அஸ்தமனம் செய்த சூரியன் இப்போது மூன்றாம் இடத்திற்கு விலகுவதால் குருவும் இனிமேல் முழு பலனை பெற்று உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மேஷராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்களே சொல்லலாம். மிகப்பெரிய நல்ல அமைப்புகள் இப்போது மேஷராசிக்கு இருக்கின்றன. ராசிநாதன் ராசியிலே இருக்க இரண்டாம் இடத்தில் குரு பகவான், சுக்கிரன், புதன் போன்ற சுபர்கள் அமர்ந்திருக்க, மூன்றாம் இடத்துல மாதத்தின் பிற்பகுதியில மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களில் இருந்தால் பாவர்கள் சூரியன் சந்திரன் போன்றவர்கள் நல்ல பலனை செய்வார்கள் என்பதன் அடிப்படையில மூன்றாம் இடத்திலும் அங்கே மேஷராசிக்கு மிகப்பெரிய அளவுல சூரியன் வலுவாக இருப்பது இந்த மாதம் முழுவதுமே பருத்தி புடவையா காய்ச்சி பால் நழுவி பழத்துல பழம் நழுவி பால்ல விழுந்தது. இந்த மாதிரியான எல்லா முயற்சிகளும் தொட்டது அனைத்தும் துலங்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு மிகப்பெரிய நன்மைகள் மேன்மைகள் இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு வந்துட்டாலே ஒரு வீட்டுல மங்கள காரியங்கள் நிகழக்கூடிய தன்மை, சுப செலவுகள் வரக்கூடிய அமைப்பு, இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு திருமணம் ஆகாத அமைப்புகள்லாம் இந்த மாதத்திலேயே ஏதாவது ஒரு உறுதிய அமைப்பு அல்லது சிலருக்கு திருமணமே நடக்கக்கூடிய அமைப்புகள், வேலையில எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருந்ததோ, தொழில் ரீதியாக என்னென்ன சங்கடங்களை அனுபவித்தீர்களோ, ஒரு வியாபாரத்துல சரியாக இல்லை, ஒரு நிலையில ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறேன், ஆனால் அந்த தொழிலில் முன்னேற்றங்கள் என்பது இன்னும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை இல்லாமலே இருக்கிறது என்பது போன்ற அத்தனை நிலை அமைப்புகளும் நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒரு எழுபது எண்பது சதவிகித மேஷராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகளை மட்டுமே நடத்தி காட்டக்கூடிய ஒரு தன்மைகள் இப்போது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. ஐயா எல்லாம் சொல்றீங்க, ஒரு சாதகமற்றது இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில எந்த ராசிக்காரராக இருந்தாலும் செவ்வாய் வந்து உட்காரும் போது அவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். உடல் உஷ்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும். அந்த கோபத்தை வந்து யாரிடம் எப்படி வெளிப்படுத்துவது என்பதை போன்ற சில அமைப்புகள்ல தெரியாதனமாக ஏதாவது சொல்லி கிள்ளி அப்படி இப்படின்னு சண்டை சச்சரவுகள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் உங்களுடைய சாதுரியமான வெளிப்படையான நேர்மைத்திறமான பேச்சின் மூலமாகவும் நல்ல நடவடிக்கைகளின் மூலமாகவும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் நிறைந்த ஒரு யோக மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும்.